அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்க வாழ்க்கையிலும் அது நடக்கதாங்க போகுது. இந்த தை மாதம் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க, இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம், இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசிக்கு உரித்தான மாதம்னாலே அது தை மாதம் தான். சூரியன் மகர ராசியில பிரவேசம் செய்யக்கூடிய மாதம் இந்த தை மாதம். இந்த சூரியன் மகரத்துக்குள்ள பெயர்ச்சியாகும் முதல் தினத்தை தான் நம்ம மகர சங்கராந்தி, அதாவது தைப்பொங்கல்னு கொண்டாடுறோம். தை மாதத்தை மகர மாதம்னே சொல்லுவாங்க. மகர ராசி அன்பர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு மற்றவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு போராட்டங்கள், அவ்வளவு மன வருத்தங்கள் இருந்துட்டு இருக்கு. யார்கிட்ட பணம் வாங்கணுமோ இல்லையோ, கடன்காரங்க நம்மளை சுத்திலும் பினான்சியல் ரீதியா ரொம்ப டைட்டா வச்சுட்டு இருக்காங்க. இஎம்ஐ கட்ட முடியாத சுச்சுவேஷன், வேலையில நெருக்கடி, குடும்ப வாழ்க்கை ஒரு மாதிரியான போக்கா போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த போக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, லைஃபை நம்ம கண்டினியூவா வாழ்ந்துருவோமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கே ஒரு சில மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில போயிட்டு இருக்கு. மகரம் அப்படின்னாலே வெற்றின்னு சொல்வாங்க, மகரம்னாலே போராட்டம்னு சொல்வாங்க, மகரம்னாலே அர்ப்பணிப்புன்னு சொல்வாங்க. அப்பேற்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா வரக்கூடிய தை மாதம் சிறப்பா இருக்க போகுது. மகர ராசி அன்பர்கள் முக்கியமா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்க அன்பை மத்தவங்க கிட்ட எதிர்பார்க்காதீங்க. அடுத்து யாருக்குமே அவ்வளோ சீக்கிரத்துல வாக்கு கொடுக்காதீங்க. உங்களால ஒரு விஷயத்தை செய்ய முடியும்னு நினைச்சாலும் சரி, செய்யறங்கிறத ஆணித்தனமா சொல்லிட்டீங்க அப்படின்னா, செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுல இருந்து ஒரு விமோச்சனம் கிடைக்காது. நீங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய, அதாவது கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்னாலேயே தான் நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறீங்க. இந்த மாதத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போது ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் விஷயம், இந்த மாதத்துல சூரியன் உங்க ராசியில பிரவேசம் செய்யறதுனால கண்டிப்பா கடந்த 3 மாதங்களா ஆபீஸ்ல இருந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், மேலதிகாரிகளோட இருந்த பிரச்சனையாகட்டும், சக பணியாளர்களோட இருந்த பிரச்சனையாகட்டும், இதெல்லாம் நீங்கும். ஆபீஸ்ல ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பல சோதனைகள், பல பிரச்சனைகளை தாண்டி அலுவலகத்திலும் சில போராட்டங்கள் ஏற்பட்டிருக்கும். வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமா, வேலை நீடிக்குமா நீடிக்காதாங்கிற அளவுக்கு இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்க வேலை நிச்சயமா நீடிக்கும். உங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் குறையும். நீங்க வாக்கு கொடுத்து ஏமாந்த சில விஷயங்களுக்கு ஒரு பிராயச்சித்தம் கிடைக்கும் இந்த மாதத்துல. அதுவும் நிரந்தரமான பிராயச்சித்தமா கிடைக்கும். இந்த மாதத்தின் முதல் பயிற்சியும் சாதகமா இருக்கு. அடுத்து இரண்டாவது பயிற்சி சுக்கிர பயிற்சி. சுக்கிர யோகம்னே சொல்லணும். இது சுக்கிர பயிற்சின்னு சொல்லக்கூடாது, சுக்கிர யோகம்னே சொல்லணும். என்ன காரணம்னா, சுக்கிரன் இந்த மாதத்துல உங்க மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல உச்சமாக போறார். உங்க தொழில் ஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி உச்சமாக போறார். அப்பேற்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தரப்போறார். அதாவது 10ஆம் வீட்டு அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் ஒரே நேரத்துல பவராகும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தொழிலும் சரி குழந்தை பாக்கியமும் சரி ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். இன்னொரு விஷயம், இந்த மாதத்துல குருவுடைய வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டுல குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட இருக்க போறாங்க. பஞ்சமாதிபதியும் முயற்சி ஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது கூடுதல் விசேஷம். இதை மகாலட்சுமி யோகம்னு சொல்வாங்க. இந்த மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு பல திருப்பு முனைகளை உண்டாக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களா கோர்ட்டு கேஸ்னாலே நடந்து நடந்து உண்மையாவே செருப்பு தேஞ்சதுதான் மிச்சம், கால்வலி வந்ததுதான் மிச்சம்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பா ஒரு நல்ல திருப்பம், நல்ல நிம்மதி, ஒரு மன சந்தோஷம் உண்டாகும்னே சொல்லலாம். அடுத்த ஒரு பெரிய ஜாக்பாட்டான விஷயம் புதன் பெயர்ச்சி. தன குடும்ப வாக்குஸ்தானம் இரண்டாம் பாவகத்துல புதன் பயணம் செஞ்சுட்டு இருக்கார். குடும்பத்தை பற்றிய சிந்தனைகள் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் நிறையவே இருக்கும். மேக்சிமம் டைமிங் நம்ம குடும்பத்தையே நினைச்சிட்டு இருப்போம். குடும்பம் குடும்பம் குடும்பம்னு அந்த குடும்பத்துக்காகவே உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தின் மீது இருந்த சில பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்துல எது செஞ்சா சரி எது செஞ்சா தவறுங்கிற விஷயத்த போய் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன்ங்கிற விஷயம் கன்ஃபார்மா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த மாதத்துல குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், அதுவும் உங்க சுய முயற்சியினால. அதே நேரத்துல மூன்றாம் வீட்டில் மாத பிற்பகுதியில புதன் நீச்சமாக போறார். அப்படி புதன் நீச்சமாகும் போது தனிச்சு நீச்சமாகல, அங்க உச்ச சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார். இந்த நீச்ச புதனோட உச்ச சுக்கிரன் இணைவது நீச்ச பங்க ராஜ யோகம். இதனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஜாக்பாட், திடீர் லாட்டரி பணவரவு, திடீர்னு வீடு வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போது. குறிப்பா பிப்ரவரி மாதம் தொடங்கினதுக்கு அப்புறமா மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டே திடீர்னு அடிக்கும், நிச்சயமா இருக்கும். இந்த மாதத்துல நான்காவதா பெயர்ச்சி, முக்கியமான பெயர்ச்சி. செவ்வாய் உங்க கலத்தர ஸ்தானத்துல இப்ப நீச்சமாயிருக்காரு இல்லையா, அவர் அதிசாரமா பெயர்ச்சியாகி ஆறாம் வீட்டுக்கு போக போறார். இப்படி ஆறாம் வீட்டுல அதிசாரமா பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்யும் செவ்வாயினால உங்களுக்கு கிட்டத்தட்ட விடிவு காலம் பிறக்க போகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாயிருக்கும் போது ஒரு பெண்ணால ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, அதிகமான பாதிப்புகளை ஒரு பெண்ணால சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் திடீர்னு உருவாயிருக்கும். ஆனா அது அனைத்தும் இப்ப மறையும். உங்களுக்கு சொந்த மருத்துவ செலவுகள் குறையும். மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுகள் தீர்வு கிடைக்கும். நிம்மதியான வாழ்க்கையை தேடி பயணிக்கும் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் கண்டிப்பா ஒரு ஆறுதல்ங்கிறது இந்த மாத பிற்பகுதியில கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாத பிற்பகுதி நிச்சயமா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்து கடைசி பயிற்சி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது. குரு பகவான் உங்க பஞ்சமஸ்தானத்துல ஐந்தாம் பாவகத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வக்ரமாயிருக்கார். ஒரு சிலர் திடீர்னு உங்களுக்கே தெரியாம யோசிக்காம ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, கடன் கொடுத்தவங்க கிட்ட சண்டை போடுறது, யாரு என்னன்னே தெரியாம பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சிக்கி தவிச்சிங்க இல்லையா, அது அனைத்தும் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதுதான் நம்ம செய்யணும், இப்படிதான் நம்ம செய்யணும், யார்கிட்டயும் சண்டை போடக்கூடாது, இப்படிதான் இருக்கணும், ஒரு விஷயத்த பொறுமையா தான் கையாளணும், நமக்கு பிரச்சனை வராது அப்படின்னு ஒரு கிளாரிட்டியான மைண்ட் செட்டு இந்த மாத பிற்பகுதியில நிச்சயமா ஏற்படும்.
குரு வக்கர நிவர்த்தி ஆறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். வீட்டில் மகிழ்ச்சி பிறக்கும். டோட்டலா இந்த மாதம் ஏற்படக்கூடிய எல்லா பெயர்ச்சிகளும் உங்களுக்கு நிச்சயமா சாதகமா தான் இருக்கும். எந்த கிரக பெயர்ச்சிகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு பாதகமா இல்லை. ஏன்னா குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இவ்வளவு நாளா வக்ரகதியில இருந்தார். அதனாலதான் கடந்த 3 மாதங்களா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஆனா ஏற்கனவே சனியும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். பிளஸ் குருவும் இப்போ வக்ர நிவர்த்தியாக போறார். இனிமே எல்லாமே உங்களுக்கு சாதகமாகும். தூக்கத்துல வந்த பிரச்சனைகள், தூக்கமே இல்லாம தவிச்சிட்டு இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு கூட அந்த பிரச்சனைகள் தீரும். இனிமே நிம்மதியா தூங்குவீங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகரிக்கும். அரசாங்க தேர்வுகளில் போட்டியிடும் நபர்களுக்கு இந்த மாத பிற்பகுதியில நிச்சயமா வெற்றி கிடைக்கும். வெளியூர் பிரயாணங்கள் சிறப்பா இருக்கும், சாதகமா இருக்கும். பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். பிசினஸ் எல்லாத்துலயுமே முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இந்த மாத பிற்பகுதி மிக சிறப்பான காலகட்டம். மாணவர்கள் எக்ஸாம்ல நிச்சயமா முயற்சி செஞ்சா நல்ல மதிப்பெண் பெற்று ஸ்கூல் ஃபர்ஸ்ட் கூட வரலாம். ஆடை ஆபரணங்கள், உடைகள் சேர்க்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். புதுசா வீடு மாறுறது, இல்ல வீடு வாங்குறது, ஜாப் சேஞ்ச் பண்றது, இது எல்லாமே இந்த மாத பிற்பகுதியில சிறப்பு. உங்க நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். மனசுல சில எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அது பூர்த்தியாகும் இந்த மாதத்துல. சற்று தாமதமானாலுமே இந்த மாத முதற்பாதியில எல்லா விஷயங்கள்லையுமே சற்று தாமதம் இருக்கும். ஆனாலுமே இந்த மாத பிற்பாதி நல்ல கிளாரிட்டியாகவும் பெஸ்டாகவும் நிச்சயமா இருக்கும். கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், இது தெரியாம நீங்க என்ன பலன் பார்த்தீங்கனாலும் அது வேஸ்ட்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா கோச்சார பலன்கள் தான் இப்போ வீடியோல சொல்லியிருக்கிறது. ஆனா சுயஜாதகப்படி இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இருக்கலாம். ஏன்னா கோச்சார பலன்கள் ஜஸ்ட் 20% அளவுக்கு தான், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 20% அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்க போகுது. பாக்கி இருக்க 80% அளவுக்கு உங்க சுயஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது. அதனால உங்க சுயஜாதகத்தை A to Z நீங்க தெரிஞ்சுக்காம நீங்க சொல்லியிருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தலை அப்படின்னு தயவு செஞ்சு புலம்ப வேண்டாம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.